ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய். பாவக்காய் ஸ்டஃபிங் பண்ணி வ- வறுக்க போகிறோம், வதக்க போகிறோம். எப்படி ஸ்டஃபிங் பண்ணி வ வதக்குறது, அதுக்கான ஜாமான் என்னென்ன, இந்த மாதிரி ஒரே சைஸு பாவக்காய் நாலு காயோ அஞ்சு காயோ கால் கிலோவோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஆள் இருக்கோ அது மாதிரி. வேணுன்ற ஜாமான் உப்பு, மஞ்சள், குழம்பு பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, வெள்ளைப்பூடு துருவுனது, இஞ்சி துருவுனது. இந்த பாவக்காயை நான் இந்த மாதிரி இந்த மாதிரி மேலே தோலை சீவிட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டாக இப்படி இந்த மாதிரி ரெண்டாக வெட்டக்கூடாது, ஒரு பக்கம் மட்டும் வயிறை மட்டும் கீறிக்கிறணும். அந்த மாதிரி இது கீறி எடுத்தது தான் இந்த மாதிரி இது. இதையும் சேர்த்து போட்டு நம்ம வதக்குவோம். கொத்தமல்லி தழை, உப்பு, தக்காளி ஒரு தக்காளி, வெங்காயம் வெங்காயம் ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ புளி, இந்த கொஞ்சோண்டு புளி நானே போட்டிருக்கேன். இதை வதக்கும் போது ஊற்றணும். இப்போ இதை நம்ம எப்படி எடுக்கிறது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி அல்லது இந்த மாதிரி கத்தி இருந்தாலும் பரவாயில்ல. இதை நம்ம இப்படி மேலே மட்டும் தோலை இந்த சொறி சொறியாக இருக்கிறத இந்த மாதிரி எடுத்துடணும். ஏன்னா நல்லா ஒன்று போல் வேகும். அப்போ தான் இந்த மாதிரி சூப்பராக எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துகிட்டு கீழே போடக்கூடாது. அதையும் சேர்த்து நம்ம மசாலா கூட சேர்த்து வதக்குவோம். வதக்கிட்டு த ஸ்டஃபிங் பண்ணி தான் அதுக்கு மேலே தான் சமையல் பண்ணுவோம். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி முன்னாடி பின்னாடியே இதை வெட்டி விட்டுக்கணும். ஏன்னா சட்டியில் அப்போ தான் வாணலியில் செட் ஆகும். இதை வெட்டி போட்டணும். சிலர் வெட்டாமலும் வச்சுக்கிடுவாங்க. இதை வெட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி வெட்டினதை இங்கே எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு நம்ம இதை வாணலியில் இதுக்கான மசாலா தயார் பண்ண போகிறோம். வாணலியை நம்ம இதை மாற்றிட்டு அடுப்பு காய வைப்போம். நல்லெண்ணெயிலே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயும் ஊற்றி செய்யலாம், இப்படி எந்த எண்ணெயும் ஊற்றி செய்யலாம்.
நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் கடுகு தாளிப்போம். கடுகு தாளிச்சாச்சு. இப்போ வெங்காயம் போடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இதில் தக்காளியை போட்டுருவோம். பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளியை நறுக்கின தக்காளியை போட்டு சேர்த்து வதக்குவோம். இது கூட இந்த பாவக்காயிலிருந்து மேலே மேல் பக்கம் நம்ம சீவி வச்சதை இதை சேர்த்துருவோம். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு உப்பு எது இது நம்ம என்ன உப்பு இது தேவைக்கான உப்பு எடுத்து வச்சோம், அந்த உப்பை பூரா இங்கே போட்டாச்சு. வதங்கட்டும். புளியை கரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இது வதங்கிடுச்சு நல்லா. இப்போ ஒவ்வொரு மசாலாவாக போடுவோம். மஞ்சள், குழம்பு மசாலா. அப்படி வீட்டில் குழம்பு மசாலா இல்லை இல்லைன்னா கடையில் வாங்கின மசாலாவும் எடுத்துகிட்டு ஒரு ஓட்டை சுற்றிடுங்க மிக்சியில். இது ரொம்ப நைஸாக இருக்கும்.
अड्डा अपना साबुन ला दो।
கொத்தமல்லி தழை, புளி தண்ணி, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி எவ்வளோ புளி வேணுமோ குறையா கூட உங்களுக்கு எப்படி எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா மசாலாவை நல்லா வதக்கிக்கோங்க. இதையே பச்சையாகவும் வச்சு செய்யலாம். ஆனால் வதக்கி செய்கிறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கலந்துட்டு பச்சையாகவும் இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி வதக்கிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கூட ரெண்டு நாள் இருக்கும். இது வதக்கி தண்ணியை நல்லா வற்ற வச்சிடணும். நல்லா வதக்கியாச்சு. தண்ணி இப்படி தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிட்டால் நல்லா உள்ளே செட் ஆயிரும். தண்ணியாக இருந்தால் தண்ணி வெளியில் வந்துடும். அதுக்காக நல்லா சுண்டை வதக்கிடணும், கெட்டியாக வதக்கிடணும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு ஆறு ஆறுற வரைக்கும் காத்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இப்படி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஆறட்டும். இப்போ நம்ம இந்த மசாலா வச்சு இதில் இருக்கிற இதை பாருங்கள், நேராக வகுத்து கிழிக்கணும். ஒன் சைடில் மட்டும்தான் கிழிக்கணும் இதை. இது காய் பிஞ்சு காய் தான், அதனால் இது உள்ளே இருக்க விதையை எடுக்க வேண்டாம். இதுவும் பிஞ்சு காய் தான், அதனால் உள்ளே இருக்க விதையை எடுக்க வேண்டாம். இங்கே ரெண்டு காய் முத்தல் காய் இருந்தது, அதிலேருந்து நான் அந்த மாதிரி விதையை உள்ளே இருக்க விதையை இதுவால் நோண்டி எடுத்துட்டேன். நான் எடுத்துட்டு இப்போ இதை ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படின்ட்டு. இந்த மணி பர்ஸ் மாதிரி இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம வெளியில் வரும்னு நினைக்காதீங்க, சூடாக வச்சா தான் வெளில வரும். இது காய் வதங்க வதங்க அப்படியே உள்ளே போய் செட் ஆயிரும். இந்த ஒன்று இன்னொன்று காமிக்கிறேன். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். எங்கேயாவது பிரயாணத்துக்கு போனால் புளியோதரை கட்டிட்டு போனால் அதுக்கு இது இப்போ சைட் டிஷ்ஷாக நம்ம செஞ்சுட்டு போகலாம். இது கெடாது. ட்ரெயினில் போகிறப்போ இது கெடாது. இந்த மாதிரி டஃபிங் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மசாலா மீதி இருக்கிற மசாலாவை இப்படி தேய்ச்சி மேலே தேய்ச்சி விட்ருங்க. இப்படி இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. காய் வேக வேக இது போய் மசாலா உள்ளே போய் செட் ஆயிரும். தேய்ச்சி விட்ருங்க. இப்போ வாங்க போவோம். இப்போ வாங்க பாவக்காயை செய்வோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. வானொலி வச்சுருவோம். நல்லெண்ணெய் ஊற்றுவோம். இது நல்லெண்ணெயில் சாப்பிட நல்லாயிருக்கும். கசப்பு புளிப்பு இருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நல்லாவே விடுங்க. விட்டு இது ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்ம இந்த டஃபிங் பண்ணதை அப்படியே அடிக்கிற போகிறோம்.
அவ்வளோதான். இது சிம்மில் வச்சு, தீ ரொம்ப இருக்கக்கூடாது, சிம்மில் வச்சு மெல்ல வதக்கி எடுக்கணும். வதங்கட்டும். ஒரு தடவை கிளறி விடுவோம். மூடி வச்சுருவோம். ஒரு தடவை கிண்டி விடுவோம். பாருங்க, சிம்மில் வச்சு மெல்ல வதக்கணும். காய் வதங்கி இதோட அளவு சிறுசாயிரும் நல்லா. அப்போ தான் நமக்கு தெரியும் இது காய் வெந்துருச்சுன்ட்டு. இப்போ இது இன்னும் காய் வேகலை, ஹார்டாக இருக்குது, இங்கெல்லாம் ஹார்டாக இருக்குது, வேகலை. இன்னும் சைஸ், இதோட சைஸு சின்னதாயிரும் நல்லா வெந்துட்டா. அது வரைக்கும் காத்திருப்போம். அதோட பார்ப்போம், கிண்டி விடுவோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முக்கால்வாசி தான் வதங்கியிருக்கு. இது முழுசு முழுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வதங்கும். அது வரைக்கும் நம்ம பைய தான் காத்திருந்து தான் வதக்கணும். எந்த பக்கம் வேகலையோ அந்த பக்கம் பார்த்து தள்ளி விடணும். இதெல்லாம் இன்னும் வேகலை, இன்னும் வேகட்டும். இதோட பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், வதங்கட்டும். வதங்காத பக்கத்தை திருப்பி விடுவோம். பார்ப்போம். காயெல்லாம் நல்லா வதங்கி சின்னதாகிடுச்சு. இப்போ பார்ப்போம் எவ்வளோ வதங்கியிருக்குன்ட்டு. இந்த பிளேட்டில் எடுத்து வெட்டி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
நம்ம பாவக்காய் பூர்ணம் வச்ச பாவக்காய் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்கும். சோறில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, சாம்பார் சோறு, பருப்பு சோறு, ரசம் சோறு, எல்லா சாப்பாடு கூட ச சைட் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். ரொட்டி சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.